ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் நான் வழிபாடு செஞ்ச வீடியோ தான் இது. கே இதுக்கு நான் வந்து இந்த மந்திரம் சொல்ல சொல்ல இந்த தீப ஒளியில் வர்ற சுடரை வந்து நீங்களே கண்கூட பாருங்கள். இப்படி தான் வந்து எனக்கு காட்சி ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் நடக்குது. அதே போல் இன்றைக்கி வந்து பட்டர்ஃப்ளை வடிவிலும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த தீப சுடரை பாருங்கள், அந்த ப்ளூ கலர் எரியுது, அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு உருவம் அமர்ந்திருக்கிற மாதிரி எனக்கு காட்சி தெரியுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலை. அதே போல் நிறைய பேர் வந்து எனக்கு நடந்த சிஸ்டர், நான் மந்திரம் சொன்னேன், பட்டர்ஃப்ளை வந்தது, கருவண்டு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் சித்தருடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நான் இந்த வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கிறேன். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா இந்த சித்தர் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நாளைக்கு வந்து சஷ்டி திதி இருக்குது. சஷ்டி திதியில் கண்டிப்பாக சித்தருடைய கா காட்சி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அசோகா அவர்கள் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து சஷ்டி திதி வர்றதுக்கு முன்னாடி தான் வந்து நான் இந்த கேளக்கிய சித்தரை வந்து நான் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்ருக்கும்போது என் கண்ணில் பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிற நிறைய வீடியோவில். அதுதான் உண்மை. நான் வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறதுக்காக நான் வந்து தேடும்போது தான் இந்த சித்தருடைய வழிபாடு எனக்கு கிடைச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ பிரச்சனைகள் தீர்ந்திருக்குது. இந்த மந்திரம் சொல்ல சொல்ல எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது. அதே போல் என் எனக்கு வந்து அந்த மந்திரம் உச்சரிக்கும் போது எனக்கும் என்னையும் அறியாமல் வந்து என்னை யாரோ எனக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்படி தான் நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டு வரேன். இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை இன்னைக்கு காலையில் வந்து எங்கள் வீட்டு வாசலில் இருந்தது, அப்புறமா வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. இப்படி தான் இன்னை இன்றைக்கி பட்டர்ஃப்ளை வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து பட்டர்ஃப்ளை நைட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க, புதுசாக வர்றவங்க பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் கையில் வந்து உக்காந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து திருப்பி தரையில் பறந்து போயிடுச்சு. இப்படி தான் வந்து எனக்கு இன்றைக்கி பட்டர்ஃப்ளை வடிவில் காட்சி கொடுத்தாரு. நான் வந்து வேண்டுதல் வச்சதும் அதே போல் நடந்திருக்குது. அதனால் நான் தொடர்ந்து வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டே வரேன். எனக்கு வந்து இருக்கக்கூடிய ப பல பிரச்சனைகள் தீர்ந்திருக்குது. அதே போல் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல நமக்குள்ள எனக்குள்ளே வந்து ஒரு சக்தியானது உருவானதை என்னால் கண் குளிர பார்க்க முடியுது. இது அதுக்கப்புறமா வந்து தையல் மிஷின் மேலே போய் உக்காந்தது. அது எங்கெங்கே போச்சோ அதெல்லாம் தேடி தேடி வீடியோவாக எடுத்திருக்கிறேன்.
அது இப்போ ஒரு சிலர் சொல்லலாம், இது வந்து உயிர் இல்லாமல் கூட இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதுக்காக தான் நான் அதை தொட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கு உயிர் இருக்குது. அது அங்கங்கே போய் பறந்து போய் தான் உக்காந்துருச்சு. இப்படி தான் இன்றைக்கி எனக்கு பட்டர்ஃப்ளை வடிவில் காட்சி தந்தது. அதே போல் நாளைக்கு சஷ்டி திதியை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அந்த அபிஜித் நட்சத்திரம், அதாவது பன்ன பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள்ளார கண்டிப்பாக இந்த சித்தர் வழிபாடு செய்யுங்க. அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து நம்ம நல்லது நடந்திருக்குது. நீங்களும் வந்து நாளைக்கு சஷ்டி திதியில் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து தெரியும். இவங்கெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, தினம் தினம் நான் ஐயாவை உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு நாள் காட்சி தெரியும். மனம் தளராமல் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும் அப்படிங்கிற முடியல அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரம் சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதே போல் அந்த நாளில் வந்து ராவுகாலம் யமகண்ட நேரத்தில் வந்து எந்த ஒரு மந்திரத்தையும் வந்து உச்சரிக்காதீங்க. அந்த மந்திரத்துக்கு வந்து சக்தி வந்து கிடைக்காது. நம்ம அடுத்த அந்த நேரம் தவிர்த்து மற்ற நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது மனம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னாலும் கூட இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. கண்டிப்பாக உங்கள் மனம் வந்து ஒரு தெளிவு நிலை அடையும். இது வந்து நான் பலமுறை இந்த மாதிரி செஞ்சு மந்திரம் சொல்லி எனக்கு நடந்திருக்குது. அதை தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செயல்படுங்க. அனைவருக்கும் சித்தருடைய காட்சி தெரியணும் அப்படின்னு நானும் அவர்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். Thank you.